மொழாலி ஊருக்குள்ள அம்புட்டு பேரும் உங்களை பத்தி தான் பேசிக்கிறாங்க அப்படியே என்னென்ன உங்க காசுக்காக பீய கூட திம்பிங்களா பீய திங்குறமோ பிரியாணி திங்குறமோ நாலு பேரும் நம்ம பற்றி பேசணும் அவன் தான் பெரிய மனுதன் என்னட கக்கப்பு என்ன கைத மாதிரி கண்ணப்ப சத்தத்தை காண லட்சுமி நீயா எங்கிட்டு போற எங்க போற

അത് വെഷാര സാറായോ കാലാന് തരീന வேணும் அவன் செய்ய தொழிலுக்கு நீ வேணும் கிளவுகிட்ட குரு கேட்டான் போலீஸ்காரனு கொண்டு ஆயுள் முழுக்க நீ ஜெயிலுக்கு போகக்கூடாது மாசாங்கத்தை காப்பாற்ற காயில் எங்க போறற? யாரோ ரொம்ப நேரமா கதவ தட்டற மாதிரி இருக்குமா. யாரன்னு பார்க்கறேன். அதனால நான் தெரியுறேன். போய் படு. போய் படுறாளா? பசுகிது மங்கா. சாஃப்ட் ரென்னால ஒச்சி.

அப்படிப்பட்டவரை போய் குரு கொண்டிருக்கான் என்னதுக்க அவனுக்கு நான் வேணும் அவன் திட்டத்துல நான் வேணும் நல்லா வேணும் குரு செத்த பறவு எனக்கு திரும்ப தெரிஞ்சது எதிரா சம்பாதிச்சு வச்சிருக்கேன் எங்கிட்டு போறது என்ன பிண ஒண்ணு வேணுங்களா அவர்கள் பதினேழாம் ஆண்டு இலங்கையில் உள்ள கண்டிப்பை பிறந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் லீலாவதி என்ற திரைப்படத்தின் மூலம் தனது திரையுலக பயணத்தை தொடங்கினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழகத்தில் டிஸ்கோ வெட்டுற டிஸ்கோ வெட்டினா சைடில் முடி கொஞ்சம் சேதாரமாகும் பரவாயில்லையா எதை வெட்டுறதா இருந்தாலும் முடிவுறையா வெட்டு அப்போ வெறும் ஸ்ப்ரே மட்டும் அடிச்சுடாட்டா அந்த மீசை எடுத்துறேன் மீசல கை வச்சா வெட்டி போடுவேன் இடம் போட்ட பையன் நினைச்சியா நாயகன் படத்துல கூட தான் கமலாசன் மீசை நடிச்சிருக்காரு அவர் எத்தனை பேர் போட்டு அடிச்சிருக்காரு தெரியுமா நீ எடுறா ஆத்தா சீக்கிரம் முடிக்கு ஒரு முடிவை சொல்லு பிசினஸ் கெடுதில்ல காதுக்காக அவன் அவன் முச்சரை கொடுக்குறான் ஊஸ்ற வேணா குடுக்குறேன் முடியல ஹேய் எப்ல சரி சரி மீஸ் வேணா எடுக்கிறேன் انا வர வந்துட்டேன் விரல ஓட மாட்டே அதுக்கு ஒப்பு கொண்டா எடுக்கிறேன் ஒண்ணும் வேணாம் யா யோசி பார்த்தேன் மீசு எடுத்தாலும் கமலஹாசன் நல்லா தான் இருக்காரு ஆனா கொஞ்சம் கன்றாவியா தான் கொஞ்சம் முதலி முதல்ல ஹோட்டல் கடைக்காரி யார் யா நான் முருகன்ட முதலாளி வந்து அவனுக்கு எவ்வளவு பெரிய எதிர்காலத்தை வச்சிருந்த நீ இப்படி நாசம் பண்றே உன் தாமா கடையிலேயே பெஞ்சு துரைக்க ஆளு இல்லைண்ணா இவனை கூட்டிட்டு வ நான் வர பஷே முருகன் ஓ மடே நீ ஏன் கதை இளந்துட்டு இருக்கிறா எந்த தீ போய் சும்மா ஐச வைக்காதியா தம்பி மண்ணுக்குள்ள போனவன் திரும்பி வந்துடுவான் என் கூட இருக்கிற வரைக்கும் தான் அவனுக்கு பாதுகாப்பு உனக்கு விவரம் தெரியாது உன்னால் அவனை மடக்கத்தான் முடியும் காப்பாத்த முடியாது மாசான் அவனை சும்மா விட மாட்டான் உனக்குதான் தான் அவனை பற்றி தெரியவே நீ அனுபவப்பட்டு இருக்க அவங்க அதிகார பலம் இருக்க யோசிச்சுக்கா சுழி மொழி சொல்லு வா போலீஸ் பகிச்சுக்கிட்டு எப்படி வாழ முடியும் பெரியகுளம் சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் மாசாரமுத்து ரிப்போர்ட்டிங் மேடம் உங்க ஏரியில தான லாரியில அடிக்கடி சரக்கு திருட்டு போகுது எஸ் மேடம் யார் சேருது தார்பாய் முருகன் ஒரு கேஸ் மேடம் இதுக்கு முன்னாடி சத்தியமங்கலம் கேம்ப்ல மீட் பண்ணியிருக்கோம் நம்ம am i right சோ அக்யூஸ் யாரை தெரிஞ்சோம் ஏன் உன்ன அரெஸ்ட் பண்ணல அக்யூஸ்ட் தலைமறைவா இருக்கா கூடிய சீக்கிரம் புடிச்சிடுவே மேடம்

FIR இல்லாம இவரை எப்படி அக்யூஸ்ட்டுன்னு சொல்வீங்க? இவரை எப்படி அரஸ்ட் பண்ணுவீங்க? இவர் செஞ்ச தப்பெல்லாம் என்கிட்ட சொல்லி, அவர் திருந்து வாழத்துக்கு ஒரு சான்ஸ் கேக்குறாரு. உங்களால் அவர் உயிருக்கு ஆபத்து வரும்னு பயப்படுறாரு. நீங்க என்ன சொல்றீங்க? அது துயற்புடி மேடம். ஒருத்தன் சின்ன சொயற தப்பெல்லாம் செஞ்சிட்டு என்ன மன்னிச்சி விடுன்னு சொன்னது மன்னிச்சி விட்டுட்டா அப்போ சட்டோ இதுக்கு? நீங்க எதுக்கு? நான் எதுக்கு? மிஸ்டர் மாசீனாமுத்து. Be aware that you are talking to a collector. கிரிமினோ